என்னடா எப்படி ஆபர் இல்லாமல் எடுத்துருவானா இல்லையான்னு பார்க்குறீங்களா? வீடியோ பின்னாடி வரும். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் Philips. இது குண்டு பாய் to ஃபிட் பையன் சேலஞ்சில் 4:26 அதிகாலை 5 மணிக்கே எந்திரிச்சிட்டு வெயிட் செக் பண்ணி பார்த்தா 119 வந்துருச்சு. Well done boy. Start பண்ணும்போது 140 kg, இப்போ 21 kg loss ஆகிருக்கு. இதுக்கப்புறம் 1 மந்த் கழிச்சு தான் வெயிட் செக் பண்ணுவேன். ட்வின் பேபியாக இருந்த என் வயிறு இப்போ சிங்கிள் பேபி ஆயிருச்சு. உடனே பத்தாத்த என்னோட பழைய ஷர்ட்டில் ஃபேவரட் ஒன்று எடுத்து போட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலி இது எனக்கு வாங்கும் போதே பத்தல. சரி உடம்பு குறைச்சிட்டு போட்டுக்கலாம் தான் நினச்சேன். குறைச்சதுங்க 25 கிலோ ஏற்றுனதான் மிச்சம். ஆனால் இப்போ பத்துது. அப்புறம் மேல் சட்டை கழட்டிட்டு பனியன் சட்டையை மாட்டிட்டு தண்ணியை உறிஞ்சிட்டு நீ பேண்டு போட்டுட்டு கில்லியா கில்லி வச்ச மாதிரி மோட்டிவேஷன் ஆகி ஜாகிங் கிளம்பிட்டேன். ஃபர்ஸ்ட் வார்ம் பண்ண ஆரம்பிச்சேன். பார்த்தா மியாவ் மியாவுன்னு ஒரு கூச்சல். என்னடா இது, யாரா இந்நேரத்துக்கு உள்ள விடுறதுன்னு பார்த்தா தலைவர் டாமு டிச்சுக்குள்ள இருக்கிற ஜெரியை பிடிக்கிறதுக்காக செட்டிங் பண்ணி உட்காந்துருக்காரு. இவனுக்கு ஒருத்தருங்க திருட்டு பள்ளிகளெல்லாம் விட்டுட்டு இந்த குண்டு பையில பார்த்து குலைக்கிறாங்க. ஏன்டா டெய்லியும் குலைக்கிறேன்னு பார்த்தா இந்த கோடு இதை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன்னு சொல்லி பார்டர் கரெக்டாக வகுத்து வச்சிருக்காங்க. இந்த நாய் நண்பர்கள் எல்லாம் அவங்க டெரிட்டரியை கரெக்டாக மார்க் பண்ணியிருக்காங்க. நம்மளை பார்த்து தாய்க்குளமும் வாக்கிங் போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்க எப்போ பண்றீங்க? கமான் எந்திரிங்க, don't sit, get fit. ஒரு வழியாக 1 hour jogging முடிச்சாச்சு. 5:40 மணிக்கு ஆரம்பிச்சேன். இப்போ மணி 6:40 ஆயிருச்சு. 1 hour jogging முடிச்சதும் ரோடு ரோலுக்கே காத்தடிக்கிற அளவுக்கு வாயில காத்து வருது. வந்து பல்ல விளக்கிட்டு பசிக்குன்னு ஓட்ஸ் மீல் சாப்பிட்டு குக்கரை விசில் வந்து ஆஃப் பண்ண சொன்னாங்க. சரி ஃபுல்லாக விசில் வரட்டும்னு வெயிட் பண்ணா விசில் வரதுக்கு முன்னாடி உள்ள இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்துருச்சு. சரி இதுக்கும் ஏற்று வாங்கணும், ஆதாரம் இல்லாத சேதாரத்தை சரி பண்ணி விட்டாச்சு. அப்புறம் தலை விட்டு புரோட்டீன் ஷேக்கை குடிச்சிட்டு பாட்டில் கழுவி வச்சுட்டு அம்மா பாட்டியை ரயில் நிலையம்ல இறக்கி விட வந்தேன். சரி நீங்கள் முன்னாடி போங்க, டைம் ஆயிடுச்சு, நான் போய் டிக்கெட் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி வந்தா நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட் நம்மளை மீட் பண்ணாரு. நம்ம வீடியோஸ் எல்லாம் கலாய்க்க ட்ரை பண்ணாரு. மாட்டினடா பம்பர் கட்ட மண்டையான்னு சொல்லி வீடியோ பிடிச்சி போட்டேன். ட்ரெயின் ஏறி டிக்கெட் கொடுத்துட்டு ட்ரெயின் இறங்கி என்ன ஓட்டம், வெயிட்டை குறைச்சதும் ஒரே ஓட்டம் ஒடியாட்டம் தான். இப்போ ட்ரெயின் கிளம்புறத பார்க்க நல்லா இருக்கும். பார்த்துட்டு டாட்டா கட்டிட்டு கிளம்பிட்டேன். வீட்டில் வெளியே போனனால இன்னைக்கு சாம்பார் டியூட்டி நம்மளுது. அம்மா ஆல்ரெடி குக்கரில் எல்லாத்தையும் போட்டு போயிருந்தாங்க. கரெக்டாக பதமாக கடைஞ்சு சாப்பிட்ற கன்சிஸ்ட் கொண்டு வரணும், இதான் நம்ம டியூட்டி. கஷ்டப்பட்டு மெஷர்மெண்ட் எல்லாம் பண்ணி கடைஞ்சேன். பார்த்தா என் தம்பி பிடிக்கலன்னு சொல்லி வெளியே குஸ்கா வாங்கி சாப்பிட்றான். இப்போதாங்க புரியுது, சமைச்சு வச்சா வெளியே திங்கும் போது என் வீட்டில் இருக்கவங்க திட்டுறாங்கன்னு. அப்புறம் நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட்க்கு சிக்கனும் எக்கையும் சாப்பிட்டு முடிச்சு தொழிலுக்கு வந்தாச்சு. அப்புறம் ஒரு 11 மணிக்கு வாக்கில் உங்களுக்கு ஒரு பொருள் வந்திருக்கு, வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. பார்த்தா வண்டியில் காக்கா கக்கா போயிருக்கு. சரி இது ஓர்ஸ் பண்ணுறதுக்குலாம் நேரம் இல்லை, என்ன வந்திருக்குன்னு போய் பார்த்தா நமக்கு மராத்தான் ஓடுறதுக்கு பிப்பு வந்திருக்கு. இதை பற்றி சொல்கிறேன். இந்த ப்ளூமன் கிளப்ல இருக்க முக்கிய புள்ளிங்க எல்லாம் நம்ம வீடியோ பார்த்துருக்காங்க போல. என்ன நீ அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்க, இங்கே வா வந்து நம்ம மரத்தில் ஓடுன்னு சொல்லி இன்வைட் பண்ணாங்க. நான் எல்லாம் எந்திரிச்சு நடக்கிறதுக்கே சங்கடப்படுற ஆளு. என்னை இப்போ மரத்தன் வரைக்கும் ஓட வச்சிருக்காங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம் கொஞ்சம். அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு திராட்சையை தின்னுட்டு அகைன் தொழிலுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்களா, இது ஊட்டி பீட்ரூட்டு. நம்ம தகப்பனாருக்கு ஊட்டியில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அதிகம். அவங்க ப்ரெசென்ட் பண்ணாங்களாமா. ஒரு 3 நாளைக்கு காய்கறி செலவு மிச்சம். அந்த ஆப்பாயில் கீழே விழுகாம வெற்றிகரமாக எடுத்துட்டேன். வெற்றி வெற்றி. ஆஃப்டர்நூனுக்கு பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் 6 மணி வாக்கில் வேலை முடிஞ்சுச்சு. அப்புறம் நம்ம ஃபாலோவர்ஸ் கொஞ்சம் டை சாட்லாம் அனுப்ப வேண்டியிருச்சு. அனுப்பிச்சு முடிச்சுட்டு மாறிங்கிறது ஒரே அலைச்சல், முடியல, தூக்கமாக வந்துச்சு. ஸோ இதோட இந்த வீடியோ ஆஃப் பண்ணிக்கலாம். பாய் கொஞ்சம், லவ் you.